அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதல், அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விளைவுகளை குறித்து நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இதன் பின்னர் அமெரிக்கா தலையிட்டு சிரியாவில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்ததாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் வெள்ளை மாளிகையும் மிகப்பெரிய அளவில் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது அங்கு நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, அமெரிக்கா கொண்டு வந்த போர் நிறுத்தம் எவ்வாறு அங்கு அமைந்திருக்கின்றது என்ற முக்கியமான செய்திகளையும், இன்றைய நாளில் ஈரான் ஹவுதிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு, அடுத்து பிரேசில் அதிபர் ட்ரம்புக்கு விடுத்திருக்கக்கூடிய நேரடியான ஒரு எச்சரிக்கை, இந்த செய்திகளையும் இது சார்ந்த நிகழ்வுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நேற்று முன்தினம் சிரியாவுக்குள் ஏற்பட்ட உள்நாட்டு கலவரம், அதாவது அங்கே இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன மக்களுக்கும் பழங்குடியின இயக்கத்திற்கும் இடையில் ஏற்பட்ட மோதல், குறிப்பாக அந்த மோதலை சாட்டு போக்காக வைத்துக்கொண்டு இஸ்ரேல் எங்கே காரணம் கிடைக்கும் என்று பார்த்திருந்ததைப் போல சிரியாவுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். ஏறக்குறைய சிரியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம், அங்கு இருக்கக்கூடிய இராணுவ முக்கியமான இலக்குகள், டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய அத்தனை இலக்குகளும் தாக்கப்பட்டன. உண்மையில் காசாவை, லெபனானை ஆக்கிரமித்ததைப் போல, பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்ததைப் போல சிரியாவையும் ஆக்கிரமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இஸ்ரேலுக்கு நெடுங்காலமாகவே இருந்து வருகின்றது. அல் ஆசாத் ஆட்சி அகற்றப்பட்டு தற்போது இந்த ஜுலானி கும்பலினுடைய ஆட்சி வந்த பின்னர் அதை சாதகமாக்கி கொண்டு சிரியாவுக்குள் தொடர்ச்சியாக கோலான் கைட்ஸினுடைய முக்கிய பகுதிகளை கைப்பற்றியிருந்தார்கள். கோலான் குன்றுகளை கடந்தும் பல பகுதிகள் கைப்பற்றப்பட்டன. இவற்றுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மைகள் போல இஸ்ரேலுக்கு எந்த எதிர்ப்பும் காட்டாமல் ஜுலானியினுடைய அரசாங்கம் அமெரிக்காவுடனும் இஸ்ரேலியர்களுடனும் கையிலாக கொடுத்து கொண்டதன் விளைவுதான் இன்று ஜுலானி தன்னுடைய குடும்பத்துடன் தப்பியோட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. துருக்கியை நோக்கி தப்பியோடி இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஜுலானி எங்கே இருக்கின்றார், என்ன ஆனது என்ற விடயங்களை கூட இதுவரை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலை. இந்த நிலையில் அமெரிக்கா ஒரு போர் நிறுத்தத்தை நேற்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் அமெரிக்க போர் நிறுத்தத்தை மீறி இன்றைய நாளில் சிரியாவினுடைய சுயிடா பகுதிகளில் பல்வேறுபட்ட இடங்களில் இஸ்ரேலினுடைய வான்வெளி தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதன் காரணமாக மீண்டும் சிரிய பழங்குடி போராளிகளும் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் இரண்டு தரப்பிலும் ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. பல இடங்களில் இஸ்ரேல் தாக்குவதைப் போலவும் அமெரிக்கா சமாதானத்தை விரும்பி போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதைப் போலவும், ஆனால் அமெரிக்காவை மீறி இஸ்ரேல் தாக்குதலை மீண்டும் தொடர்வதைப் போலவும் ஒரு ஃபார்முலா என்று சொல்லலாம், அல்லது இவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் என்று சொல்லலாம். இஸ்ரேல் அமெரிக்கா கச்சிதமாக உலக மக்களை முட்டாளாக்கும் ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள்.
காசாவில் எவ்வாறு ஒரு போர் நிறுத்தத்தை அமெரிக்கா கொண்டு வர முயற்சிப்பதைப் போலவும் இஸ்ரேல் அதை தாமதிப்பதைப் போலவும், ஆனால் அமெரிக்கா இந்த போர் குறித்து கவலை அடைந்திருப்பதைப் போலவும் காட்டுவதில் ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றிருக்கின்றது இந்த அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும். ஆனால் இவர்களுடைய சதியை, உண்மை நடவடிக்கையை உலக நாடுகள் மட்டுமல்ல, பல அரபுலக நாடுகள் கூட புரியாமல் இருக்கின்றார்களா, புரிந்தும் புரியாமல் இருக்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் காசாவில் நேற்றைய தினமும் கடந்த 24 மணி நேரத்தில் 114 பொதுமக்கள் கொல்லப்பட்டதான செய்திகள் வெளியாக இருந்தன. இதில் 3 பகுதிகளில், கான்யூனிஸ் பகுதி, ஜபாலியா பகுதி, ராஃபா அருகே நடத்தப்பட்ட தாக்குதலில் மிகப்பெரிய உயிரிழப்புகள் நடைபெற்றன. அங்கு பயன்படுத்தப்பட்ட 3 குண்டுகளுமே அமெரிக்காவின் மிகப்பெரிய எடை கொன்ற குண்டுகள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. ஜோ பைடன் நிர்வாகத்தினால் தடை செய்யப்பட்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பின்னர் உடனடியாக இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட அந்த குண்டுகள் தான் நேற்று 70க்கும் மேற்பட்ட பொதுமக்களை கொன்று குவிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே லெபனானிலும் இது போன்ற நிலைதான். ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அமெரிக்கா, பிரான்ஸ் தலையிட்டு ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்களும் அமைதியாகிவிட வேண்டும், இஸ்ரேல் தொடர்ந்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டே இருப்பார்கள். இதுதான் இவர்களுடைய போர் நிறுத்தத்திற்கு அர்த்தமா? காசாவில் எவ்வாறு, லெபனானில் எவ்வாறு, சிரியாவிலும் அதே போன்றதொரு நிலைதான். சிரியாவில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன குடிமக்கள் மீதும் இஸ்ரேல் ஆதரவு குடிகள் மீதும் தாக்குதலை நடத்தாமல் சிரிய போராளிகள் அங்கு அமைதிப்படுத்த வேண்டும். ஆனால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி கொண்டிருப்பார்கள். இதுதான் இஸ்ரேல் அமெரிக்காவின் போர் நிறுத்தமா? இது ஒரு வேடிக்கையான போர் நிறுத்தம். அதாவது இரண்டு தரப்பு மோதல், இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதாக கூறுவார்கள். ஆனால் மற்ற தரப்பு ஆயுதங்களை வைத்துவிட்டு அமைதியாக இருக்க வேண்டும். இஸ்ரேல் தொடர்ந்து தாக்கிக் கொண்டே இருப்பார்கள். யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. தாக்குதலை வாங்கி கொண்டு சாவுகளை சந்தித்து கொண்டிருக்க வேண்டும். இது எவ்வளவு வேடிக்கையான உலகம், எவ்வளவு வியப்பான உலகம் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்தை எவ்வாறு வடிவமைத்திருக்கின்றார்கள் என்பதே மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கின்றது. இதே நிலைதான் தற்போது சிரியாவுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பழங்குடியின மக்களுக்கும் ட்ரூஸ் இன குடிமக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் 100-200 பேர் வரையான உயிரிழப்புகளுடனே அந்த மோதல் முடிவுக்கு வந்திருக்கும். அல்லது ஒரு 2 நாட்கள் நீடித்து அந்த மோதல் ஓரளவுக்கு முற்று பெற்றிருக்கும். ஆனால் இஸ்ரேல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன்னுடைய சுயலாபத்திற்காக சிரியா முழுவதையும் தற்போது ஒரு மிகப்பெரிய கலவர பூமியாக மாற்றிவிட்டார்கள். அமைதியற்ற பூமியாக மீண்டும் சிரியாவை மாற்றி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பார்கள். தற்போது தன்னுடைய இலக்குகளை நிறைவேற்ற சிரியாவின் பகுதிகளை ஆக்கிரமிக்க, சிரியாவில் ட்ரூசின மக்களை பாதுகாப்பதாக கூறிக்கொண்டு தன்னுடைய காலாட்படைகளை, டேங்கிகளை, போர் விமானங்களை உள்ளே அனுப்புவதற்கு, எல்லாவற்றுக்கும் மேலாக இஸ்ரேல் ஈரானுக்கிடையில் ஒரு மோதல் போக்கு காணப்படும் சூழ்நிலையில் சிரிய வான்வெளியையும் சிரிய பகுதியையும் ஈரானுக்கு எதிரான ஒரு தளமாக பயன்படுத்த இஸ்ரேல் அமெரிக்கா நன்கு திட்டமிட்டு கச்சிதமாக இந்த நடவடிக்கைகளை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இது புரியாமல் பலரும் இந்த ட்ரூஸ் மக்களை காப்பாற்றுவதற்கு இஸ்ரேல் வந்ததைப் போலவும், இஸ்ரேல் வந்த பின்னர் அந்த மக்கள் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டது போலவும் மேற்குலக ஊடகங்களும் ஏன் இஸ்ரேலுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய ஊடகங்களும் கூட பெரிய அளவில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல் போன்றதை மீறி நடைபெற்றிருப்பதால் சிரிய பழங்குடி போராளிகளும் சுவைடா பகுதியில் தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட பகுதிகளுக்குள்ளும் அவர்கள் ஊடுருவி தாக்குதலை ஆரம்பித்திருப்பதால் மிகப்பெரிய ஒரு மோதல் அங்கு நடைபெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே ட்ரூஸ் போராளி குழுக்களும் உயிரிழக்கப் போகின்றார்கள், சிரிய மக்களும் உயிரிழக்கப் போகின்றார்கள். மொத்தத்தில் இஸ்ரேல் அமெரிக்கா அங்கு இதை சாட்டாக பயன்படுத்தி காலூன்றப் போகின்றார்கள். லாபத்தை பெறப்போவது இஸ்ரேல் அமெரிக்கா தான். அங்கு சிரியாவை மிகப்பெரிய அளவில் சீரழிவுக்குட்படுத்தி தங்கள் லாபத்தை அடைவதற்கான நடவடிக்கை என்று இது வேறில்லை. இந்நிலையில் சிரியா மீதான தாக்குதல்களை பல அரபுலக நாடுகள் கண்டித்திருக்கின்றார்கள். துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் இஸ்ரேலை கடுமையாக சாடியிருக்கின்றார். இரத்த வரி கொண்ட ஒரு பயங்கரவாத நாடு சிரியாவை தாக்குவதற்கு ட்ரூஸை ஒரு சாக்காக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியிருப்பதுடன் இஸ்ரேல் நிறுத்தப்படாவிட்டால் அது முழு பிராந்தியத்தையும் உலகையும் தீக்கிரையாக்கக்கூடும் என்று அவர் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். சிரியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கான துருக்கியின் உறுதிப்பாட்டை எர்டோகன் உறுதிப்படுத்தியிருப்பதுடன் அரபு நாடுகள் சிரியாவின் ஒற்றுமையை ஆதரிக்க வேண்டும், டமாஸ்கஸில் நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டிக்க வேண்டும் என்று தெரிவித்திருப்பதுடன் சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட 10 நாடுகள் கடுமையான கண்டனங்களையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் சொல்லப்போனால் இந்த துருக்கியாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், வாயில்லாவிட்டால் ஏதோ சொல்வார்கள். இந்த கண்டனங்களும் இந்த அறிக்கைகளும் கவலைகளும் குப்பையில் வீசுவதைத்தான் இவர்களுடைய கண்டனங்கள் பெருமதி மிக்கவை. ஏனெனில் காசாவில் இத்தனை மக்கள் கொல்லப்படும் போதும், லெபனானில் இத்தனை மக்கள் கொல்லப்படும் போதும், பாலஸ்தீனத்தில் குழந்தைகளுக்கு உணவை தடுத்து கொல்லப்படும் போதும் இவர்கள் கண்டனங்களைத்தான் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். அரபு லீக்கிலும் இஸ்லாமிய கூட்டமைப்பிலும் தீர்மானங்களைத்தான் நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள். இன்று வரை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். பசியால் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டு விட்டார்கள். 60,000 மக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். காசா ஏறக்குறைய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பால் சுடுகாடாக்கப்பட்டு விட்டது. இதன் பின்னும் கண்டனம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காசா மக்களின் கல்லறைகளில் கூட இவர்களுக்கு கண்டனம் வெளியிடுவதை தவிர ஒரு திருப்பி ஒரு புள்ளியை கூட இஸ்ரேலுக்கு எதிராக, ஆக்கிரமிப்புக்கு எதிராக இவர்கள் நகர்த்தவில்லை என்பதுதான் இங்கு மிகப்பெரிய கவலைக்குரிய விடயம். துருக்கியின் அதிபர் எர்டோகனுக்கு மைக் ஒலிவாங்கி கிடைத்தால் போதும், இஸ்ரேலை அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், இஸ்ரேல் செய்வது தப்பு, நீங்கள் எல்லாரும் ஒன்றிணையுங்கள், அரபு நாடுகள் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. அரபு நாடுகள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு உணர்வில்லை. அதை பற்றி பின்னர் ஒரு காணொலியில் பேசுவோம். ஆனால் துருக்கி இவ்வளவு பேசக்கூடிய துருக்கி என்ன செய்கின்றார்கள்? 5ஆம் தலைமுறை விமானம் முதல் நேட்டோவின் ஆயுதங்கள் வரை அத்தனை நவீன விமானங்கள், ட்ரோன்கள், ஆயுதங்கள், பீரங்கிகள் அனைத்தும் கொண்ட ஒரு மிகப்பெரிய இராணுவ வலிமையுடைய நாடு துருக்கி. இவ்வளவு ஆயுதங்களை வைத்திருக்கும் நீயே ஒரு தோட்டாவை கூட இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக பயன்படுத்த முடியாத துருக்கி வெறும் வாய்வழி கண்டனங்கள் எந்த பயனும் இல்லை. எவ்வாறு காசாவை அழிக்கும்போது பார்த்து கொண்டிருந்தார்களோ, லெபனானை அழிக்கும்போது பார்த்து கொண்டிருந்தார்களோ, சிரியாவிலும் அதைத்தான் செய்யப்போகின்றார்கள். அதைவிட இவர்களின் கண்டனம் வேறு எதையும் நடத்தப் போவதில்லை. ஆனால் கவுதி படையினுடைய தலைவர் இன்று ஒரு கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார். துருக்கி அரபுலக நாடுகளின் கண்டனத்திற்கும் கவுதிகளின் கண்டனத்திற்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது, நிச்சயமாக இருக்கின்றது. சிரியா மீதான இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்களை தொடர்ந்து ஏமனின் அன்சாருல்லா தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அரபு நாடுகளுக்கு நேரடியான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மத்திய கிழக்கை விரிவுபடுத்துவதற்கும் அகன்ற இஸ்ரேலை உருவாக்குவதற்கும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பரந்த மூலோபாயத்தின் ஒரு பகுதியாகத்தான் இந்த சிறிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போது கூட இஸ்ரேலினுடைய நிகழ்ச்சி நிரலை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் அமைதியாக இருந்துவிட்டால் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் இஸ்ரேலினுடைய கொடிதான் பறக்கும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெறும் கண்டனங்களும் அறிக்கைகளும் இங்கு பயனற்றவை. செயல்பட வேண்டிய நேரமாக இது காணப்படுகின்றது. இந்த நேரத்திலாவது இஸ்லாமிய ஒற்றுமையை, அரபுலகத்தினுடைய ஒற்றுமையை ஆக்கிரமிப்புக்கு எதிராக அனைவரும் நிமிர்ந்து நிற்பார்களா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியை கவுதி படையினுடைய தலைவர் இன்றைய நாளில் விடுத்திருக்கின்றார். அதே ஒரு சாரப்படத்தான் ஈரானினுடைய IRGCயினுடைய தலைமையும் ஒரு செய்தியை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் இந்த பிராந்தியத்தினுடைய அமைதித்தன்மையையும் வேண்டுமென்றே கொடுக்கப்படும் மௌனத்தினாலும் ஏற்பட்டது. இந்த அரபுலக நாடுகள் இஸ்ரேல் எவனை அடித்தாலும், எவனை கொன்றாலும், எவனை பட்டினி போட்டாலும் கேட்க மாட்டார்கள், திருப்பி அடிக்க மாட்டார்கள், திருப்பி ஒரு சொல்லை கூட இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த மாட்டார்கள். வெறும் கண்டனத்தை தங்களுடைய கூட்டத்திற்குள் பேசிவிட்டு அமைதியடைந்து விடுவார்கள் என்று அவனுக்கு நன்றாக தெரிகின்றது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும். அதனால் தான் வந்தவர் போனவர் இருப்பவர்கள் அனைத்து நாடுகளையும் தாக்குகின்றார்கள். இந்த காணொலிகளை பார்ப்பவர்களுக்கு கூட தெரியும். நாங்கள் கூறுகின்றோம், காசாவை தாக்கியதாக கூறுகின்றோம், லெபனானை தாக்குவதாக கூறுகின்றோம், ஈராக்கை தாக்குவதாக கூறுகின்றோம், சிரியாவை தாக்குவதாக கூறுகின்றோம். இவனை எதிர்த்து அடிப்பதற்கு இந்த அரபு நாடுகள் இன்னமும் கூட அவர்களுக்கு ஒரு உணர்வுகள் ஏற்படவில்லையா என்ற ரீதியில் இன்று கவுதி படையினுடைய தலைவர் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார். அனைவருக்கும் எழக்கூடிய கோரிக்கையைத்தான் கவுதி தலைவர் கூறியிருக்கின்றார். இப்போதும் நீங்கள் அமைதியாக இருந்தால் எப்போதும் நீங்கள் அவர்களுக்கு கைகட்டி சேவகம் செய்ய, அவர்கள் இஸ்ரேல் அமெரிக்க இந்த ஆதிக்கத்துக்கு சேவகம் செய்ய வேண்டும் என்று ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை அல் ஹவுதி படைத்தலைவர் விடுத்திருக்கின்றார். நிச்சயமாக கவுதி படையினுடைய எச்சரிக்கையை நாங்கள் சாதாரணமாக எடுக்க முடியாது. அவர்கள் களத்தில் நிற்பவர்கள், காசாவுக்காக இன்று வரை ஏவுகணைகளை வீசிக்கொண்டிருப்பவர்கள். இஸ்ரேல் அமெரிக்கா ஏமனுக்குள் மிக பெரும் தாக்குதல்களை நடத்திய பின்னரும் கூட, பல உயிரிழப்புகளை சந்தித்த பின்னரும் கூட இன்று வரை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தீரம் மிகுந்த போராளி குழு. அந்த போராளி குழுவினுடைய தலைவர் இன்று அரபு நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை.
அதை விட ஒரு அவசர கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். இதன் பின்னராவது அரபு நாடுகள் விழித்துக் கொள்வார்களா என்றால் நிச்சயமாக அது சந்தேகம். கண்டனங்கள் மிக ஆக்ரோஷமாக இருக்கும். இரண்டாம் நாள் அது கொஞ்சம் ஆக்ரோஷம் குறைந்துவிடும். பின்னர் அவர்கள் அதை முற்றாக மறந்து விடுவார்கள். இந்த நிலையில்தான் இன்று அபு அவிதா ஹமாஸ் இயக்கத்தினுடைய செய்தி தொடர்பாளரும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அரபு தேசத்தின் தலைவர்களே, அதன் பிரமுகர்களே, அதன் அறிஞர்களே, நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனுக்கு முன்பாக இவ்வளவு பெரிய தவறை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். எங்கள் குழந்தைகள் அனாதைகளைப் போல பசியோடு உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். தினமும் பசித்த வயிறோடு இருப்பவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். குடிநீரை பெற சென்றவர்கள் கூட கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய மௌனத்தால் நீங்கள் அனைவரையும் காட்டி கொடுத்து விட்டீர்கள். இந்த பாலஸ்தீனம் ஒட்டு மொத்தத்தையும் நீங்கள் காட்டி கொடுத்து விட்டீர்கள். உங்களுடைய எல்லையற்ற மௌனத்தின் காரணமாக இங்கு குழந்தைகள் உயிரிழக்கும் போது கூட உங்கள் மனங்களில் சிறிய அளவு கருணை உணர்வுகள் ஏற்படவில்லையா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி அபு ஐதா எழுப்பியிருக்கின்றார். கவுதி தலைவர் சிரியாவில் நடைபெற்ற தாக்குதல் குறித்து எழுப்பிய சம நேரத்தில் அபு ஐதாவும் பாலஸ்தீனத்தினுடைய நிலை குறித்து இந்த செய்தியை விடுத்திருக்கின்றார். இந்த அரபு நாடுகளுக்கு இவர்கள் கூறக்கூடிய செய்திகள், அறிவிப்புகள் எல்லாம் செவிடன் காதில் சங்கூதியதைப் போலதான் செல்லப்போகின்றது. அதை விட இவர்கள் வேறு ஏதும் செய்வார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய சந்தேகம். அடுத்து ஸ்லோவானியாவின் உடைய அரசு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இன்று இஸ்ரேலின் இனவெறி பிடித்த அமைச்சர் டாவிட் பென்கவிர், பெசல் சிமோரிச் ஆகியோர் அங்கீகரிக்கப்படாத நபர்கள். இவர்கள் எங்கள் நாட்டுக்குள் நுழையக்கூடாது. இவர்கள் தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு, இந்த குடியேற்றவாசிகளின் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய நபர்கள் என அறிவித்து அவர்கள் மீது தடைகளை விதித்திருக்கின்றார்கள். இவர்கள் எந்த ஒரு பகுதிக்குள்ளும் ஸ்லோவானியாவுக்குள் நுழையக்கூடாது என்ற தடைகளை விதித்திருக்கின்றார்கள். எங்கோ இருக்கும் ஸ்லோவானியாவெல்லாம் தடைகளை விதிக்கின்றார்கள். ஆனால் இந்த இஸ்ரேலின் அமைச்சர்களுக்கும் இஸ்ரேலினுடைய அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு அரபுலக நாடுகள் யாராவது இவ்வாறான தடைகளை விதித்தார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறி. அடுத்து ஈரானுடன் ஏற்பட்ட 12 நாள் பின்னடைவுகளுக்கு பின்னர் இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தற்போது செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவம் என்று IDF வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் வான் பாதுகாப்பு படைகளினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினுடைய தளபதியை IDF அவசரமாக மாற்றியிருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரானிய ஏவுகணைகளை தடுக்க தவறியதன் காரணமாக டெல்லவி முதல் கைஃபா வரை, ஜெருசலேம் வரை மிகப்பெரிய அழிவை சந்தித்திருந்தது. இஸ்ரேலிய தணிக்கைகளால் அவை மறைக்கப்பட்டாலும் கூட பல ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய அடியை ஈரான் இஸ்ரேலுக்கு கொடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் வான் பாதுகாப்பு படைகளினுடைய தளபதியை IDF மாற்றியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இறுதியாக பிரேசிலினுடைய அதிபர் லூலா என்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திதான்.
ட்ரம்ப் தன்னை உலகின் பேரரசராக கருதக்கூடாது, அவர் அமெரிக்கா என்ற நாட்டின் அதிபர் மட்டுமே என்பதை நினைவில் வைத்து கொண்டு பேச வேண்டும். முகத்தில் அறைந்திருக்கின்றார். அமெரிக்கா என்றால் அவன் வரியை போட்டால் நாங்கள் வாழவே முடியாது, அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யாவிட்டால் எங்கள் நாடு தரைமட்டமாகிவிடும் என்றெல்லாம் மிகப்பெரிய பில்டப். ட்ரம்ப் வரி விதித்தால் அவன் காலடியில் வீழ்ந்து விட வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நாடுகளுக்கு மத்தியில் பிரேசில் அதிபர் கூறியிருக்கின்றார், மிஸ்டர் ட்ரம்ப், நீங்கள் அமெரிக்காவினுடைய அதிபர் மட்டும்தான், இந்த உலகத்துக்கு அரசர் கிடையாது என்பதை ஞாபகம் வைத்திருக்குங்கள். நீ விதிக்கும் தடைகளால் பிரேசில் அஞ்சப் போவதில்லை, உன்னுடன் மட்டும்தான் நாங்கள் வர்த்தகம் செய்து பிரேசில் நாட்டினுடைய ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதில்லை. உலகம் பரந்து விரிந்தது. அமெரிக்க அதிபரே, உங்கள் வாயை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று ட்ரம்பை கன்னத்தில் அறைந்ததைப் போல லுலா ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார். நேற்று சிங்கப்பூருடைய வெளிவிவகார அமைச்சர் இதே போன்ற செய்தியை கூறினார். எனவே சிங்கப்பூர், பிரேசில் போன்ற நாடுகள் கூட தைரியமாக அமெரிக்காவின் உடைய ஒழுங்கிலிருந்து மீறி நாங்கள் புதிய ஒழுங்கை கட்டமைக்க முடியும், அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்தியத்திலும் சர்வதிகாரத்திலும் இந்த வர்த்தகத்தை டாலரின் ஆதிக்கத்தில் கொண்டு நடத்த முடியாது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் உலகின் மிகப்பெரிய சனத்தொகை இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் சற்று அமைதியாக இருக்கின்றார்கள். அவர்கள் என்ன முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள்? ஏற்கனவே வர்த்தகப்போர், வரிப்போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு புதிய நாணயத்தை கொண்டு வர வேண்டும் என்ற பேச்சுவார்த்தைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் வரி மூலம் மிரட்டுகின்ற இந்த நிலையில் பிரிக்ஸ் நாணயம் அறிமுகப்படுத்தப்படாவிட்டால் எந்த நிலையிலும் அவர்கள் இனி அறிமுகப்படுத்தி அதை பயனுள்ளதாக மாற்ற முடியாது. இப்போது ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம். இந்த பிரிக்ஸ் நாணயத்தை துணிச்சலாக தைரியமாக அவர்கள் பரிவர்த்தனையில் கொண்டு வந்தால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அமெரிக்க டாலருக்கும் மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்த முடியும். இந்த நேரத்தில் இந்த பிரிக்ஸ் அமைப்பினர் துணிச்சலாக செயற்படுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது இந்த பிரிக்ஸ் நாணயத்தை அவர்கள் கொண்டு வராவிட்டால் பின்னர் எப்போதுமே கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது என்ற ஒரு தகவலோடு உங்களுடைய மதிப்பான கருத்துக்களையும் தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.